பாருங்கள், சாப்பாட்டுக்கு வந்து லைனில் ஆட்கள் நிற்கிறாங்க. இதில் ஃபுல்லாக சாப் வணக்கம் மக்களே. பாருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் நலமாக உள்ளேன். அதேபோல் நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நான் தற்போது எங்கே நிற்கின்றேன் என்றால் என்னுடைய வீட்டில் தான் நிற்கின்றேன். வயல் மாதா ஆலயத்துக்கு செல்வதற்காக தயாராக இருக்கின்றேன். எனது நண்பன் வேந்தன் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன், வருகின்றார். அவர்களோடு சேர்ந்துதான் நாங்களும் இன்று கோயில் ஆலயத்துக்கு செல்லப் போகின்றோம். அந்த வகையில் இன்று வயல் மாதாவில் விசேட திருவிழா. இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகின்ற நாள். அதிலே நாங்களும் கலந்து கலந்து கொள்வதில் மிக்க சந்தோஷம். முதல்ல அந்த மாதாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் ஒரு புனிதமான ஒரு ஆலயம், பல பலராலும் அறியப்பட்ட ஒரு ஆலயம் லூட்ஸ் மாதா, அதே போல் வயல் மாதா, அதே போல் ஷார்ட் ஷார்ட் மாதா, அப்படி பல ஆலயங்கள் இங்கே பலராலும் மதங்களை கடந்து பரல பலராலும் வணங்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கின்றது. அந்த ஆலயத்துக்குத்தான் இப்போது நாங்களும் செல்ல போகின்றோம். இந்த காணொளி ஒரு நல்லதொரு காணொளியாக அமையும் என்று நான் நம்புகின்றேன். அத்தோடு எனது காணொளிக்கு முதற் தடவையாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு காணொளி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதோடு அது எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாங்கோ மக்களே, காணொளிக்குள் செல்வோம்.
என்ன அப்பா அது என்ன தவ நமக்கு?
ம் எனக்கு தெரியும் நூற்றி ஏழு எனக்கு தெரியும் நூற்றி ஏழு
சாமி வருது பாத்தியாடா? சாமி வருது பாத்தியா? வா, எல்லாருக்கும் பார்த்து கும்பிடுவோம். இறைவனின் தாயாரே, எங்கள் குடும்பங்களில் அமைதிக்காக
ஆமாடா.
உம்மை மன்றாடுகின்றோம். கன்னிமரியாயே, வயல்வெளியில்
நம்மளுக்குள்ள வந்து.
எங்கள் குடும்பங்களில் உண்மையான அன்பு இயேசுவை மன்றாடும்.
இதுதான் வயல் மாதாவின் ஆலயத்தின் முற்பக்க தோற்றம். இது இந்த இடம்தான் வந்து முற்பக்கம். இந்த இதுதான் வாசல். இதால் வந்து தான் நாங்கள் உள்ளுக்கு போய் மாதாவை கும்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்த காரணத்தினால இன்றைக்கு வந்து வேறொரு ப ரோட்டு ஒன்று அரேஞ்ச் பண்ணி பின்னுக்கு அந்த வயலுக்குள்ளே தான் பார்க்கிங் எல்லாம் வச்சவங்க. அப்போ பின்பக்கத்தால் வந்தபடியாக அப்படியே வந்து இந்த முன்னுக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதான் அந்த மாதா கோயில். அந்த மணி குறிப்பிட்ட நிமிஷத்துக்கு ஒருக்கா அது ஆட்டோமேட்டிக்காக அடித்து கொண்டிருக்கும். இதுதான் வயல் மாதா மாதாவின் முன்னுக்கு இருக்கிற முன்பக்கம். பாருங்க, நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இது மு முன்னுக்கு வந்து இப்போ உள்ளுக்கு ஆலயத்துக்கு உள்ளே போய் தரிசனம் செய்கிறதுக்காக மக்கள் வந்து லைனில் தான் நிற்கணும். லைனில் நின்றபடி தான் போகணும். இப்போ லைனில் நின்று தான் மெழுகுதிரி கொளுத்துறதா இருந்தாலும் சரி, உள்ளுக்கு போய் வணங்குறதா இருந்தாலும் சரி, லைனில் நின்று தான் போகணும். என்றால் அவ்வளோத்துக்கு மக்கள் வெள்ளம். பாருங்கள், இது வயல் மாதாண்டு சொல்கிறது என்னென்னு சொன்னால் இது ஃபுல்லாக ஒரே வயல் தோட்டம் தான். பாருங்கள், பார்க்க தெரியுது உங்களுக்கு அப்படியே. இது ஃபுல்லாக வயல் வயல் இருக்கிறபடியாக தான் அதை வயல் மாதான்னு சொல்கிறது. அப்படி இதுக்கால வந்தவன்னு சொன்னால் அப்படியே நடந்து வந்தால் பாருங்கள், இது ஐசிஆர்சி இருக்குது என்று சொன்னால் அவ்வளோத்துக்கு வெயில், அதோட நிறைய மக்கள் கூட்டம். அப்போ அதில் நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதற்காக பாருங்கள், காவல்துறையினர் தங்களுடைய பணியினை செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஜெந்தாமேரி. அதே போல் இங்கால வந்து ஐசிஆர்சி ஐசிஆர்சி வந்து ரெட் கிராஸ் அவர்கள் வந்து முதலுதவிக்காக ரெடியாக இருக்கிறார்கள். அப்படியே இதால் பார்த்து கொண்டு அப்படியே இங்கால போனோம்னு சொன்னால் இங்கால வந்து ஒரே மக்கள் வெள்ளம். அப்படியே அந்த வயல் மாதா ஆலயத்துக்கு பின் பின்பக்கமாக இருக்கிற அந்த ஒரு பெரிய ஒரு வயல், அந்த கிரவுண்ட், அந்த அதில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. பாருங்கள், அப்படி இதில் வந்தால் பாருங்க, ஒன்று கார் பார்க்கிங்கை பாருங்க, எண்ணு கணக்கு இல்லை. இது மட்டும் இல்லை, இதை மாதிரி நிறைய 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 இடங்களில் வந்து கார் பார்க்கிங், பெரிய பெரிய கார் கமியோன்கள் இப்படி நிறைஞ்சி நிறைஞ்சி இருந்தது கார் பார்க்கிங் எல்லாம். அவ்வளோது அவ்வளோத்துக்கு நிறைய மக்கள் சனம், நிறைய மக்கள் வந்திருக்கிறார்கள், கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கும்பொழுது சந்தோஷமாக இருந்தது. இதுதான் எங்களுடைய வேன், நாங்கள் வந்த வேன் இதுதான்.
நீங்களும் மக்களே எங்கேயாவது போக வேணுமென்று சொன்னால் இப்போ க கடற்கரை அல்லது யூரோப் கண்ட்ரி அல்லது லூட்ஸ் மாதா எங்கேயா ஏதாவது போகணும் என்று தோன்றினால் உங்களுக்கு இந்த பேன் நம்பர் நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் எந்த இடத்துக்கும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு நிதானமாக உங்களை சொல்கிற இடத்துல நிப்பாட்டி நீங்கள் நீங்கள் கேட்குறதுக்கு இணங்க உங்களை கொண்டு போய் கொண்டு வந்து சேர்ப்ப சேர்க்கக்கூடிய இந்த இவர் தான் அந்த டிரைவர் வேந்தன். தேவைன்னு சொன்னால் அந்த நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த பேண்டில் தான் இரண்டு முறை பிரயாணம் செய்த நாங்கள் வெகு நேர்த்தியாக பக்குவமாக கொண்டு ஒன்று.
பாருங்கள், சாப்பாட்டுக்கு வந்து லைனில் ஆட்கள் நிற்கிறாங்க.
பாருங்கள், இங்கே மக்கள் பாருங்கள், சாப்பாட்டுக்கு வந்து லைனில் நிற்கிறாங்க.
இதில் ஃபுல்லாக சாப்பாட்டுக்கு நிற்கிறாங்களா ஆட்கள்.
சாப்பாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டுருக்குறாங்க. இதில் ரெண்டு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படி லைனில் அங்கால போகணும்.
சீலன் நிற்கிறார், சீலன். மக்கள் வெள்ளத்தால் வயல் மாதா நிரம்பி இருக்கின்றது. பாருங்க மக்கள். சிவமண்ணன் நிற்கிறார். சிபி பிரபலம் அவர்கள். அப்படியே அங்கே ஓட்டி விடுங்க. ம் இல்லை, அங்கே போட்டி கொடுத்துட்டுருக்கிறார். வணக்கம் மக்களே, பாருங்க எங்களோட உறவுகளோட கோயிலில்.
அப்படியே மக்களை பாருங்க, அங்கால பாட்டு நடக்கு, பாட்டு போட்டிருக்காங்க. இங்கே சாப்பாட்டு நிற்கிறாங்க ஆட்கள். ஓகே, நாங்கள் கோயிலை தரிசனம் செய்துவிட்டு வீடு நோக்கி சென்ற வண்ணம் உள்ளோம். இதால் மேலே வெளியில் ஏறணும் போல இருக்கு. ஓகே ஓகே நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டோம், ரோட்டுக்கு ஏற போகிறோம். இந்த காணொலி ஒரு நல்லதொரு காணொலியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். சரி மக்களே, மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். உங்கள் தர்சன். Bye bye.